Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதுசாக வாங்கின இரும்பு கடாயை சமையலுக்கு பழக்கிறதும் அதே மாதிரி நம்ம சமைச்சிட்ருக்கிற இரும்பு கடாயை பராமரிக்கிறது எப்படின்றதும் பார்க்கலாங்க. இப்போ நான் ரெண்டு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒன்று சமையலுக்கு அன்றாட யூஸ் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா புதுசு. இது முடிக்கும் நான் சமையலுக்கு யூஸ் பண்ணவே இல்லை, அது அப்படியே புதுசாக இருக்குது. அந்த புதுசாக இருக்கிற இரும்பு கடாயை சமைக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படி பழக்கப்படுத்துறதும் அதே மாதிரி இந்த இரும்பு கடாயை சமைச்சிட்டு இருக்கிறத சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அது எப்படி பராமரிக்கிறதுன்றதை பார்த்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் ஒரு இரும்பு பேன் எடுத்திருக்கேங்க. இந்த பேனில் பார்த்தீங்கன்னா நான் ஆம்லெட் போடுறதுக்காக வாங்கின சின்னதாக அழகாக இருந்துச்சு. இது நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா லிக்விட் ஜெல் விட்டு கழுவிட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த கடாயோட இரும்பு வாடை நமக்கு கொஞ்சம் கூட அடுத்ததாக சமைக்கும்போது சுத்தமாக இருக்காது. நம்ம சரியாக வதக்கலை அப்படின்னா நீங்கள் இது முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததாக செய்ய போகிற சமையலில் அந்த இரும்பு வாடை இருக்கும். அதனால் முதல்ல நீங்கள் வெங்காயத்தை வதக்கும் போதே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை போட்டுட்டு திரும்பியும் லிக்விட் ஜெல் விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைக்க பயன்படுத்தும் போது துளி கூட இரும்பு வாடை இல்லாமல் இருக்கும். இப்போது நான் சமைச்சிட்ருக்கிற இரும்பு கடாயில் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி நல்லா லிக்விட் ஜெல் விட்டு கழுவுனதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பேன் கொஞ்சம் சூடாயிரும். சூடானதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக தேவைப்படாதுங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா க்ளீனான துணி இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு நல்லா அந்த எண்ணெயை அந்த கடாய் ஃபுல்லாக நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுறணுங்க. கார்னரில் எல்லா பக்கமுமே அந்த எண்ணெயோட பிசு பிசுப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் கூட துருப்பிடிக்காது. கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் கூட நமக்கு துருப்பிடிச்சிரும். நீங்கள் லிக்விட் ஜெல் விட்டு கழுவுனதுக்கப்புறமா வர துணி வச்சு தொடச்சிட்டு கூட நீங்கள் எண்ணெய் தேய்க்கலாம். ஆனால் சூடு பண்ணி எண்ணெய் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டாக இந்த இரும்பு கடாய் மெயின்டைன் பண்ண முடியும், கொஞ்சம் கூட துரும் பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இரும்பு கடாய் ரொம்ப நாள் ஆனாலும் துரு பிடிக்காமல் வரும். அடுத்தது இப்போ பாருங்கள், இப்போ நான் காமிக்கிற கடாயில் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு செஞ்சுருந்த ஒரு டைம் புளிக்குழம்பு செஞ்சுட்டு அதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றாமல் அப்படியே இந்த இரும்பு கடாயிலே விட்டுட்டேன். உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள், நடுவில் இருக்கிற கலருக்கும் கீழே இருக்கிற கலருக்கும். அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கடாயோட கலரே மாறிடுச்சு. இரும்பு கடாயில் என்ன சமைச்சாலுமே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அது உடனே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இதில் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த கடாயோட நிறம் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் காயெல்லாம் சமைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக காய் இருக்குது அப்படின்னு மிச்சம் அதிலே வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த காயில் அந்த இரும்போட வாடை வர ஆரம்பிக்கும். அதனால் இரும்பு பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சமைச்சிங்கனாலுமே அது உடனே அடுத்த பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா லிக்விட் ஜெல் போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு டிஷ்யூ கிளாத்தோ இல்லை வர துணியோ நல்லா க்ளீனான துணியோ வச்சுட்டு இந்த மாதிரி இந்த எண்ணெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மாத கணக்கில் யூஸ் பண்ணாமல் விட்டாலுமே அந்த கடாய் கொஞ்சம் கூட துரு பிடிக்காது, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. நான் ஏற்கனவே இரும்பு பாத்திரம் வாங்கினது நிறைய இரும்பு பாத்திரம் மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அந்த வீடியோவில் நிறைய பேர் இரும்பு பாத்திரத்தை பழக்கிறதும்.
அது அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். பராமரிக்கிறதும் எப்படின்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கான வீடியோ தாங்க இது. இப்போ இந்த தாளிப்பு கரண்டியும் அதே மாதிரி தாங்க. தாளிப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சூடு பண்ணி எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டோம்னா துரு பிடிக்காது. நீங்கள் வெறுமனே கழுவி மட்டும் கமுத்திட்டிங்கன்னா நம்ம கமுத்துற இடம் கூட அந்த துரு பிடிச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால் எல்லா இரும்பு பாத்திரத்தையும் நான் காமிச்சிருக்க மெத்தடில் மெயின்டைன் பண்ணி பாருங்கள், ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.